பொங்கல் சீசன் வந்துட்டாவே கரும்பு வீட்டுகளுக்கு வந்துடும். கரும்பு வந்து நல்ல ஒரு டைஜஷன் கொடுக்கக்கூடியது. அதாவது எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்ருந்தாலும் அதுக்கப்புறம் கரும்பு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஏப்பம் வந்துடும். அந்தளவுக்கு டைஜஷன் கொடுக்கக்கூடியது. இந்த கரும்பை வந்து வெட்டி இப்படி துண்டு துண்டாக்கி எப்படியும் சாப்பிட்றாங்க. நகரங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கரும்பை எப்படி சாப்பிட்றதுங்கிற முறை தெரிகிறதில்ல, அல்லது பல்லு ஸ்ட்ராங் இல்லை, இந்தமாரி காரணங்கள். ஆனால் இந்த ட்ரெடிஷ்னல் முறைப்படி நம்ம இப்படி சாப்பிடும்போது தான் அதனுடைய டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கரும்பை பார்க்கும்போதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் கிராமத்தில் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அங்கேருந்து லீவு நாளில் நண்பர்களுடைய தோட்டங்களுக்கு போயிட்டு அங்கே வந்து படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே படிச்சுட்டு வயல் கிணறுல குளிச்சுட்டு இந்த கரும்பெல்லாம் ஒடிச்சு சாப்பிட்டுட்டு வருவோம். லீவு நாளில் கூட எங்களுக்காக டியூஷன் நடத்தக்கூடிய எங்கள் ஊருக்கு வரக்கூடிய பஷீர் சார் அவர்களும் சேர்ந்து இந்த கரும்பு சாப்பிட்றதுல கொண்டாடுவோம்.